புதிய வீடு விற்பனைக்கு இரண்டு சென்ட்டுங்க. கார் பார்க்கிங் பதினொன்றுக்கு பதினாறு கார் பார்க்கிங்கு. வெளியே ஒரு அவுட்ரு பாத்ரூம், ஃபால் சீலிங் ஒர்க் கூட இருக்குங்க. ஹால் பதினொன்றுக்கு பதினேழு ஹாலுங்க. கபோர்டு ஒர்க் கூட வந்துடும். அடுத்தது பத்துக்கு பதினொன்று கிச்சன். திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் வடக்கு தோட்டத்துப்பாளையம் அருகினில் வீடு உள்ளதுங்க. அதாவது ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு ரொம்ப பக்கம். மாஸ்டர் பெட்ரூமுங்க இது. அட்டாச் பாத்ரூமோடு இருக்குது. வெஸ்டர்ன் டாய்லெட்டுங்க. அட்டாச் பாத்ரூமோடு அப்படியே இருக்குது.